அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ இல்லா யௌமன் கபலஹு அவ் பஅதஹு, உங்களில் ஒருவர் ஜும்மா அன்று மட்டும் நோன்பு நோற்க வேண்டாம், ஒன்று அதற்கு முன்னால் ஒரு நாளையோ அல்லது அதற்கு பின்னால் ஒரு நாளையோ சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் செவிமடுத்திருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பொதுவாக நோன்பு அப்படிங்கிறது சில நாட்கள் நோன்பு வைக்கிறது அது ஹராம் என்று சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இரண்டு ஈது பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராம், தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பக்ரீத் பெருநாளை ஒட்டி வரக்கூடிய அந்த தக்பீர் சொல்லக்கூடிய மூன்று நாட்கள் அன்னைக்கும் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஷரியத் தடை செய்திருக்கிறது. சில நாட்களில் நோன்பு வைக்கிறது அது மக்ரூஹு, வெறுக்கத்தக்க காரியம் என்றும் ஷரியத் அடையாளப்படுத்தியிருக்கிறது. அதில் ஒன்று முஹர்ரம் அன்னைக்கு மட்டும் நோன்பு வைக்கிறது, அதாவது அந்த ஆஷுரா அன்னைக்கு ஒன்று முன்னால் ஒரு நாள் பின்னால் ஒரு நாள் சேர்த்து வைக்கணும். அப்படி இல்லாமல் முஹர்ரம் பத்தாவது அன்னைக்கு மட்டும் நோன்பு வைக்கிறது அது மக்ரூ. அதே வரிசையில் தான் இந்த ஜும்மாவுடைய நோன்பும் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நாள் தனியாக நோன்பு வைக்கிறது அது மக்ரூஹ் என்று இந்த ஹதீஸிலிருந்து இமாம்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று முன்னால் ஒரு நாள் வியாழக்கிழமை சேர்த்து வைக்கணும், அல்லது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையோடு சேர்த்து வைக்கணும். அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வெள்ளிக்கிழமை அன்று அவங்க நோன்பு வச்சுருந்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, சும்தி அம்சி, நேற்றுக்கு நீ நோன்பு வச்சியான்னு கேட்டாங்க. வியாழக்கிழமை நீ நோன்பு வச்சியான்னு கேட்டாங்க. காலத்தில் அவங்க இல்லைன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த கேள்வி கேட்டாங்க, துரீதீன அன் தசூமி கதன், நாளைக்கு நோன்பு வைக்கலான்னு சொல்லி அந்த எண்ணத்தில் இருக்கிறியான்னு கேட்டாங்க. நாளைக்கு சனிக்கிழமை நோன்பு வைக்கலாங்கிற எண்ணத்தில் இருக்கியான்னு கேட்டாங்க. அவங்க இல்லைன்னாங்க. அப்படின்னா பாப்திரி, இந்த நோன்பை நீ முறிச்சிரு, வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்காத அப்படின்னாங்க. ஒன்றும் வியாழக்கிழமை சேர்த்து வை அல்லது சனிக்கிழமை சேர்த்து வை, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்காத அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். என்ன காரணம் வெள்ளிக்கிழமை ஏன் நோன்பு வைக்கக்கூடாது? பரவாயில்ல, இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறது கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி தடை செய்யப்பட்டிருக்குது? வெள்ளிக்கிழமைக்கு நோன்புக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இமாம்கள் ரெண்டு விதமான பதில் சொல்கிறார்கள். ஒரு பதில் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நிறைய இபாதத் செய்யக்கூடிய நாள். வெள்ளிக்கிழமைங்கிறது திக்ரு செய்யக்கூடிய நாள், தொழக்கூடிய நாள், அதிகமாக சலவாத்துக்கள் ஓதக்கூடிய நாள்.
அதிகமாக வந்து துவா செய்யக்கூடிய நாள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபضலில்லாஹ். ஜும்மா அன்னைக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் உடனே பள்ளிக்கு வந்து ஜும்மாவில் நீங்கள் கலந்துக்கணும். ஜும்மா முடிச்சிட்டா நீங்கள் வெளியே போய் உங்களுடைய தேவைக்காக வியாபாரத்திற்காக நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வதுக்குருல்லாஹ கசீரா, அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறான். இந்த அதிகமாக திக்ரு செய்யுங்கள் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அல்லாஹ் ஒரு சில இடங்களில் பயன்படுத்துகிறான். அதில் ஒன்று ஜும்மாவுடைய நாளில், ஜும்மாவுடைய நாளில் அதிகமாக நீங்கள் திக்ரு செய்யுங்கன்னு சொல்கிறான். அப்போ அதிகமாக வணக்கத்தில் ஈடுபட வேண்டிய ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள். அன்னைக்கு நாம் நோன்பு வச்சுருந்தா அந்த வணக்கத்தில் நமக்கு சில பலவீனங்கள் ஏற்படும். நோன்பு வச்ச அன்னைக்கு அதிகமாக உட்கார்ந்து குர்ஆன் ஓத முடியாது, அதிகமாக துவா செய்ய முடியாது, அதிகமாக திக்ர் ஓத முடியாது, ஸலவாத் ஓத முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும், படுக்கணும்னு தோணும். அப்போ இபாதத்திற்கு ஒரு தடை ஏற்படுகிறது. எனவே தான் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் நோன்பு வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. இது எதை மாதிரி அப்படின்னு சொன்னால், ஹாஜிகள் வந்து அந்த அரஃபா அன்னைக்கு அவங்க நோன்பு வைக்கக்கூடாது. உலகமே நோன்பு வைக்கும் அரஃபா அன்னைக்கு. ஆனால் ஹாஜிகள் அன்னைக்கு அவங்களுக்கு என்னைக்கு அரஃபா இருக்குதோ அந்த அரஃபாவில் அங்கே தங்கி இருக்கக்கூடிய நாளில் அவங்க நோன்பு வைக்க மாட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, அரஃபா அப்படிங்கிறது துவா செய்யக்கூடிய நாள், அரஃபா அப்படிங்கிறது நிறைய அமல் செய்ய வேண்டிய நாள். நோன்பு வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த அமலுக்கு அவங்களுக்கு அங்கே தடை ஏற்படும், அதிகமாக துவா செய்ய முடியாது, அதிகமாக குர்ஆன் ஓத முடியாது. அப்போ அதனால் அன்னைக்கு அவங்க நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சரியை தடுத்துருக்குது. அப்போ இந்த அடிப்படையில் தான் வெள்ளிக்கிழமை என்று நோன்பு வைக்கக்கூடாது என்று நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு. நமக்கு இன்னொரு கேள்வி வரும், அப்போ முன்னால் ஒரு நாள் சேர்த்து வச்சோன்னா அப்பவும் இபாதத் செஞ்சிட முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்காதீங்க, ஒன்று வியாழக்கிழமை சேர்த்து வைங்க அல்லது சனிக்கிழமை சேர்த்து வைங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறோம்? வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சா அதிகமாக வணக்கத்தில் ஈடுபட முடியாது அப்படின்னு காரணம் சொல்கிறோம். அப்போ அடுத்து என்ன கேள்வி வருது, வியாழக்கிழமை சேர்த்து வச்சா மட்டும் இபாதத் செஞ்சிட முடியுமா, அன்னைக்கும் அதே பிரச்சனை வரதானே செய்யும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லை. அதுக்கு இமாம்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கும் பொழுது சில பலவீனங்களால் இபாதத்தில் சின்ன ஒரு தடைகள் ஏற்படுதா இல்லையா? திக்ரு செய்ய முடியாமல் போகலாம், ஸலவாத்து ஓத முடியாமல் போகலாம், துவாக்களில் ஏதாவது பலவீனம் ஏற்படலாம். இதை முன்னால் ஒரு நாள் நோன்பு வைக்கிறோம்ல, அதை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை நமக்கு நோன்பு வைப்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இபாதத்துகளில் ஏற்படக்கூடிய குறைபாட்டை முன்னால் ஒரு நாள் சேர்த்து வைக்கும் பொழுது அல்லது பின்னால் ஒரு நாள் இணைத்து வைக்கும் பொழுது அதை கொண்டு இது பேலன்ஸ் ஆயிக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு இமாம்கள் அதற்கு விளக்கத்தை தருகிறார்கள். இது ஒரு பதில். இன்னொரு பதில் என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்க, ஏன் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்க காரணம் சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்களா, யௌமுல் ஜும்அத்தி ஈதுன், ஜும்மாவுடைய தினம் அப்படிங்கிறது முஸ்லீம்களுக்கு பெருநாள்.
ஃபலா தஜஅலு யௌம ஈதிக்கும் யௌம சியாமிக்கும், உங்களுடைய பெருநாள் தினத்தை நோன்பினுடைய தினமாக நீங்கள் ஆக்கி கொள்ள வேண்டாம். சுருக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லிட்டாங்க. முல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருநாளை போன்று, பெருநாளைக்கு எப்படி நாம் நோன்பு வைக்கக்கூடாதோ அந்த மாதிரி பெருநாளை போன்று இருக்கக்கூடிய ஜும்மா அன்னைக்கும் நோன்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்ன ஒரு காரணமாக இருக்கிறது. சரி, இந்த நோன்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து நஃபிலான நோன்புகை தான் எடுத்துக்கொள்ளும். நஃபிலான நோன்பு அப்படின்னா நாம் நாம வைக்கக்கூடிய, நாம இன்னைக்கு நோன்பு வைக்கலாம் அப்படின்னு நியத்து வச்சு வைப்போமா இல்லையா, அந்த மாதிரி நோன்பை தான் இது எடுத்துக்கும். அன்னைக்குன்னு பார்த்து சரியான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சுன்னத்தான நோன்பு வருது அல்லது கடமையான நோன்பு வருது, அது வைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. இந்த கேள்வி பல பேருக்கு வரும். கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அரஃபா நோன்பு வந்துச்சுன்னு வைங்களேன், பல பேருக்கு கேள்வி கேட்பாங்க, இன்றைக்கி நோன்பு வைக்கலாமா, வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கக்கூடாது சொல்லித்தரப்பட்டிருக்க, இன்றைக்கி அரஃபா நோன்பு வைக்கலாமான்னு கேட்பாங்க. அரஃபா அப்படிங்கிறது அதற்கு அதற்குரிய சிறப்புகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அப்போ அது சுன்னத்தான நோன்பு. நிஸ்பு ஷாபானுடைய நோன்பு கரெக்டாக வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இந்த சந்தேகம் வரும், இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாச்சே நோன்பு வைக்கலாமா? அதுக்கும் தனி சிறப்புகள் சொல்லித்தரப்பட்டிருக்குது. எந்த நோன்பை குறித்து தனி சிறப்புகள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அது சுன்னத்தான நோன்பு. அந்த நோன்பு கரெக்டாக வெள்ளிக்கிழமை வரும்போது தாராளமாக வைக்கலாம். நாம ஒரு நோன்பு வைக்கலாம்னு சொல்லி நியத்து வைக்கி வை வைக்கிறதா இருந்தால் அதை வெள்ளிக்கிழமை நாம் என்ன செய்யக்கூடாது, அது தனியாக முறை தனியான முறையில் தேர்வு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கே கவனித்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. வெள்ளிக்கிழமை எப்படி தனியாக நோன்பு வைக்கக்கூடாதோ அந்த மாதிரி சனிக்கிழமையும் தனியாக நோன்பு வைக்கக்கூடாதுங்கிற சட்டமும் ஹதீஸில் இருக்குது. அதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, தசூமு யௌம சப்தி, சனிக்கிழமை அன்று நீங்கள் நோன்பு வைக்க வேண்டாம். இல்லா ஃபீமஃப்துரில் அலைக்கும், உங்கள் மீது கடமையாக்கப்பட்ட நோன்பை தவிர. கடமையான நோன்பாக இருந்தால் வச்சுக்கோங்க, நீங்களாக வைக்கிறதா இருந்தால் சனிக்கிழமையும் நீங்கள் நோன்பு வைக்கக்கூடாதுன்னாங்க. சனிக்கிழமை ஏன் நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னா, சனிக்கிழமை அப்படிங்கிறது யூதர்கள் அதை சிறப்புப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. ஆனால் அதனால் அவங்க சிறப்புப்படுத்தக்கூடிய ஒரு நாளில் நீங்களும் அந்த அன்னைக்கு மட்டும் நோன்பு வச்சு அவங்களுக்கு நீங்கள் நிகராக ஈடாக ஆயிராதீங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சனிக்கிழமை அன்றும் தனியாக நோன்பு வைக்கக்கூடாது என்று தடை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் புரிந்து கொண்டு அமல் செய்யும் தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.